கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ரோமர் அதிகாரம் 16 வசனம் 20. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு போராட்டத்தோடு காணப்படுகின்றோமா? சிறியதாக ஒரு பாவத்தில் ஆரம்பித்து இப்பொழுது அதிலிருந்து வெளிவர முடியாதபடிக்கு பாவத்திற்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போம். ரோமர் 16:20 சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை நம்மோடு கூட இருக்குமானால் நம்மை பாவத்தில் மூழ்கடிக்கிற, பாவத்தை மேற்கொள்ள முடியாதபடிக்கு நம்மை மடங்கடிக்கிற பிசாசின் கிரியைகளை நம் கால்களின் கீழே அவர் நசுக்கி போடுவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தபோது பிசாசு அநேக சூழ்நிலைகளில் அவரை சோதித்தான். ஆனால் எல்லாவற்றிலும் கர்த்தர் பிசாசை எதிர்த்து பிசாசை மேற்கொண்டார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்முடைய வாழ்வில் பிசாசுக்கு இடம் கொடாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நாம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் போதுதான் அவன் நம்மை விட்டு ஓடிப்போவான். அவன் நமக்குள் கிரியை செய்வதற்கு நாம் இடம் கொடுப்போமானால் அவன் நமக்குள் வந்து நம்மை பாவத்திற்கு அடிமைப்படுத்துவான். ஆகவே ஜாக்கிரதையாய் கர்த்தர் நமக்கு தந்த இரட்சிப்பை காத்து கொள்வோம். பிசாசை மேற்கொள்ளத்தக்கதான அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்துள்ளார். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ற வேத வார்த்தையின்படி பொல்லாத வான மண்டலத்தின் சேனைகளை எதிர்த்து நிற்க கர்த்தரை விசுவாசித்து விசுவாசத்தோடு அவனை ஜெயிப்போம். கர்த்தர் மேல் வாஞ்சையாய் நாம் வாழ பழகுவோம். அவருக்குள் நாம் வாழும்போது அவருடைய கிருபையினால் எல்லா தந்திரங்களையும் முறியடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே இந்த பாவத்திலிருந்து வெளிவர முடியாது என்று கலங்கி அதற்குள்ளே இருந்து விடாதபடிக்கு நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். எந்த காரியத்தில் நாம் குறைவுபட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை கர்த்தரிடத்தில் சொல்லி நாம் நம்மை தாழ்த்தி ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே நாம் பிசாசின் தலையை நம் கால்களால் நசுக்கி போடத்தக்கதான அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு தந்து பிசாசின் கிரியைகளை மேற்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்து தயவு பாராட்டி எங்களை பாதுகாக்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கும்படியாக நீர் எங்களுக்கு தந்த இந்த நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை பலப்படுத்தி பிசாசை மேற்கொள்ளத்தக்கதாய் அதிகாரத்தை எங்களுக்கு தந்து எங்களை காத்து பாவத்திற்கு விலக்கி நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.